வணக்கம் அன்பான சிம்மராசி நேயர்களுக்கு ஜூலை மாத ராசி பலன். ஆனி மாதம் 17ஆம் தேதி 1/7/2025 செவ்வாய்க்கிழமையில் மாதம் பிறக்கின்ற சிம்மாசனத்தின் அதிபதி 11ஆம் இடத்திலே அமையப்பெற்று இருக்கின்றது. இது இந்த மாதங்களிலே உங்களுக்கு 11ஆம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு இருக்கின்றார். ஆக மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியாக இருந்தாலும் பரவாயில்லை, விரைய செலவுகள் உங்களுடைய அவர் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற வேலை, கடன், நோய், வம்பு வழக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தை ஆறுக்குடையவர் 8ஆம் இடத்திலே மறைந்து நல்லதொரு மாற்றத்தை 2ஆம் இடத்திலே குடுக்கல் வாங்கல்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. 6 குடையவரும் 7 குடையவரும் 2ஆம் இடத்தில் இருக்கிற கணவன் மனைவிகளாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அற்புதத்தை இருக்கின்றது. அதே சமயத்தில் சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்ற போது ராகுவை குரு பகவான் பார்க்கின்ற அற்புதம் இருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட்டு தொழில் வேலைகளாக இருந்தாலும் ராஜயோகத்தையும் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. 2 குடையவர் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்குடையவரும் லாப 11 குடையவரும் 12ஆம் இடத்திலே புதன் பகவான் கடகராசியிலே அமையப்பெற்று ராசிநாதன் 11ஆம் இடத்திலே குரு பகவான் சுக்கிர பகவானும் அமையப்பெற்று ராசியிலே செவ்வாய் சந்திரன் கேது என்று சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் அமைய பெற்றும் உங்களுடைய 5ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்தை பார்வை செய்கின்றதும் 4ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற 9ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு சிம்ம ராசிக்கு தாய் தாப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து அவர் ராசியை பார்க்கின்ற அமைப்பும் சிம்ம ராசிக்கு 10 கூடையவர் 10ஆம் இடத்திலே இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம். இந்த அற்புதம் என்பது சிம்ம ராசிக்கு இந்த மாதங்களில் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதமாக வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு அமையப்பெறுகின்றது. தொழில் வேலைகளிலிருந்து வருகின்ற வருமானத்தை வைத்து வீடு வாங்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதம். தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை 10ஆம் இடத்திலே 10ஆம் இடத்ததிபதி ஆட்சி பலம் பெற்று 4ஆம் இடத்தை பார்க்கின்றார். 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் தொடர்பு வருகின்ற அற்புதத்தை இந்த மாதங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, 4 9 செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கின்ற பொழுது நீங்கள் கொஞ்சம் வெளியிலே செல்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமாகவும், இங்கே வாகனத்தில் செல்லக்கூடியவர்களும் வெளியிலே செல்லக்கூடியவர்களும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தீ காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. சிம்ம ராசியிலேயே செவ்வாய் பகவான் நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் நெருப்பு சம்பந்தப்பட்ட காயங்களிலே சமையலறையிலே இருக்கக்கூடிய சிம்ம ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய சமையலறைகளிலே கவனமாக செல்லக்கூடிய ஒரு சிறு தீ காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கும். கேது பகவான் அங்கே இருக்கின்றது. சந்திர பகவான் என்பது 2.5 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு கட்டத்தை மாறக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு இரண்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்ததிபதி 2க்கு 12ஆம் இடத்திலேயே மறைந்து 2க்கு 11ஆம் இடத்திலே இருந்து ராசிக்கு 12ஆம் இடத்திலே 11 கூடியவர் மறைந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்ற அமைப்பு. இங்கே கடன் குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனத்தை பார்க்க வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. 2 11 கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்கு புதன் பகவான் 12ஆம் இடத்திலே மறைந்து அவர் 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குடுக்கல் வாங்கல்களிலே மூத்த சகோதரன் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனமாகவும் பேசக்கூடிய இடங்களிலே கவனமாகவும், ஒரு சிலருக்கு கொடுத்தால் கிடைக்காத ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு குடுக்கல் வாங்கலிலே கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. 2 11 கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவான். அவர் 12ஆம் இடத்திலே மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றவர்கள் குடுக்கல் வாங்கல்களிலே கவனத்தையும் எச்சரிக்கையையும் பயன்படுத்த வேண்டிய ஒரு அமைப்பு. 5 குடையவர் 5ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. 4 குடையவர் 4ஆம் இடத்தை பார்க்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்களை தாய்மார்களின் உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதம் சிம்ம ராசிக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே 4 குடையவர் செவ்வாய் பகவான் ராசியிலே அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இங்கே வீடு வாசல் சொத்து சுகங்கள் இது நாள் வரையில் அமையாத நேர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு வாங்குகிறதற்கும் விற்கின்றதற்கும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி பலம் பெற்றும் காரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சனி பகவான். அவர் 6 குடையவரும் 7 குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் ராசிக்கு 8ஆம் இடத்திலே மறைந்து இருக்கின்ற காரணத்தினாலே தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு வேலைகளிலே நல்லதொரு மாற்றமும் உயர்வும் கொடுத்தாலும் கூட தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு அவ்வளவு ஒரு திருப்தி இல்லை என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு 10 குடையவர் 10ஆம் இடத்திலே ஸ்தானாதிபதி அமர்ந்தாலும் கூட காரகன் என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திலே இருந்து அவர் பார்க்கின்ற 2ஆம் இடத்தை பார்க்கின்றவர்களுக்கு பொழுது ஒரு சில தேவையில்லாத தொழில்களிலே விரய செலவுகளையும் தேவையில்லாத செலவுகளையும் நஷ்ட ஈடுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்கள் ஒட்டுமொத்தத்தில் வருடங்கள் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே தொழில்களிலே இருக்கின்ற நேர்கள் கொஞ்சம் சிம்ம ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. நீங்களே உங்களுக்கு தீக்காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே செவ்வாய் பகவான் ராசியிலே முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் சமைக்கின்ற இடங்கள் வேலை செய்கின்ற இடங்களாக இருந்தாலும் நெருப்பு காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. 4ஆம் இடத்ததிபதியும் தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரே கிரகம் உங்களுக்கு செவ்வாய் பகவானாக இருந்து ராசியிலே இருந்து இருக்கின்ற காரணத்தினாலே தாய்மார்களின் அன்பு ஆதரவு, தகப்பனார்களால் உயர்வு, கேந்திர ஸ்தானங்களிலே ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே இது ஒரு நட்பு ராசியிலே செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் மட்டுமல்ல, இங்கே கேது பகவானுடன் சேர்ந்து இருக்கின்றது. சந்திர பகவானும் விரையாதிபதியும் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சுபகாரியங்கள் சுப நடத்தாதவர்களுக்கு கைகூடி வர வேண்டிய ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்திலே குரு பகவான் பார்க்கின்ற ஒரு அற்புதம். வரன் அமையாத நேர்களுக்கு வரன் அமைகின்றது. கல்யாணம் நடக்காத நேர்களுக்கு கல்யாணம் நடக்கப்பெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அமையாதவர்களுக்கு கூட்டு தொழிலிலே இருக்கின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. என்றாலும் கூட 6 7 கூடியவர் 8ஆம் இடத்திலே தொழில்காரகன் மறைந்து சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது என்னதான் நீங்கள் உயர்வாக தொழில் வேலைகள் நேர்த்தியாக சரியாக செய்தாலும் கூட தேவையில்லாத விரைய செலவுகளை தொழிலிலே இருக்கின்றவர்களுக்கு வருகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் தொழில்களிலே பெரிய தொழில்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்கள் சிக்கனத்தையும் தைரியத்தையும் நிதானத்தையும் பின்பற்றினால் கண்டிப்பாக தொழில்களிலே ஜெயிக்கலாம். அந்த வகையிலேயே சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு சிம்மம் என்பதை அல்லுப்பகலும் அயராது உழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்திர ராசி. இது ஒரு நெருப்பு ராசி. மலையும் மலையும் சார்ந்த இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய சிம்மாசனத்தின் அதிபதி லாபசானத்திலே இருக்கின்ற ஒரு அற்புதம். இந்த மாதங்களிலே குருவினுடைய அனுக்கிரகத்திலே 11வது இடத்திலே ராசிநாதன் இருக்கின்ற காரணத்தினாலே மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற ஒரு அற்புதம் சிம்மராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே வரணமையாதவர்கள் வரணமைகின்றது. குழந்தை பாக்கியம் இதனால் வரையில் ரொம்ப நாளாக தள்ளி போன கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்றது. ராசிநாதனும் அங்கே இணைவு பெற்று உங்களுடைய ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்ற அற்புதமான சிம்மாசனத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் குரு பகவானும் ஒருங்கே இணைந்து உங்களுடைய பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கின்ற அற்புதம். வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடியவர்களுக்கும் உங்களுடைய பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் தெய்வங்களின் குலதெய்வங்களின் அருட்கடாட்சம் நிரம்பி வழிகின்ற அற்புதமான இந்த மாதங்களிலே ராசிநாதன் இணைவு பெற்று 11ஆம் இடத்திலே ஆசை அபிலாசை 11ஆம் இடம் மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய காற்றாசி என்று சொல்லக்கூடிய வெளிநாடு வெளியூர் செல்லாதவர்கள் செல்கின்றதற்கும் வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு செல்கின்றதற்கும் தங்களுடைய குலதெய்வங்களின் அனுகிரகத்தோடு குலதெய்வங்களை தரிசிப்பதற்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு. தனவாக்கு குடும்பஸ்தானங்களில் கொஞ்சம் கவனமாக பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இருக்கின்றது. முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தையும் தொழில்களிலே இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமாக காரகன் பலம் இல்லாத ஒரு அமைப்பு தொழில்களிலே இருக்கின்றவர்கள் என்றாலும் கூட வேலையிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்றது. வரணமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கின்றது. இதனால் வரலி பல தரப்பட்ட சட்ட சிக்கல் ஏமாற்றம் வரன்களிலே கணவன் மனைவிகளிலே இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இனி வருகின்ற காலங்களிலே குருவின் அனுகிரகம் உங்களுக்கு ஆசை அபிலாச ஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடத்திலிருந்து பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய கணவன் மனைவிகளிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் தொழில்களிலே ஒரு சில நல்ல கூட்டு தொழிலிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்கள் குழந்தை பாக்கியம் இருக்கின்ற ஒரு அற்புதம். 4 கூடையவர் 9 கூடையவர் இரண்டுமே ஒரே கிரகமாக அமைய பெற்று இந்த செவ்வாய் பகவான் ராசியிலே இருந்து அவருடைய பார்வையும் உங்களுக்கு 8ஆம் இடத்தை மட்டுமல்ல 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் கண்டிப்பாக வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் அமைகின்றது. சகோதரர்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. உற்றார் உறவினர்களின் நண்பர்களின் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது.
அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கின்ற ஒரு அற்புதம். ராகு பகவான் அந்நிய மனிதர்களை பற்றி குறிக்கக்கூடிய கிரகத்தை குரு பகவானுடைய அனுக்கிரகம் 7ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இங்கே அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கின்ற வெளிநாடு வெளியூர் வியாபார ஸ்தலங்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு சிம்மாசனத்தின் அதிபதி இங்கே அல்லும் பகலும் சூரிய பகவானை போல உடைக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி, நீதி நேர்மை சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குடுக்கல் வாங்கல் சாணங்களிலே வாக்கு சாணங்களில் கொஞ்சம் கவனம். முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு வெற்றி. வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. தகப்பனார்களின் உயர்வுகள் வெற்றிகளை கொடுக்கின்றது. கணவன் மனைவிகளில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய ஆசை அபிலாசையில் பூர்த்தியாகின்ற ஒரு அற்புதமான ராசிநாதனும் 11ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இடத்தை திரிகோணத்தை பூர்வ புண்ணிய சாணத்தை குலதெய்வங்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து நிரம்பி வருகின்ற ஒரு அற்புதத்தை சிம்மராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே நல்லதொரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் பெறுகின்ற ஒரு வாய்ப்பு, வேலை வாய்ப்புகளையும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கொடுக்கின்றது. இடமிட்டு இடம் மாறுகின்றவர்களுக்கும் ஊதிய உயர்வுகளை பெறுகின்ற ஒரு அற்புதத்தை கண்டிப்பாக இதனால் வரையில் இல்லாத ஒரு அற்புதத்தை வேலையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த சூரிய பகவான் 11ஆம் இடத்திலிருந்து குரு பகவானுடன் இணைவு பெற்று பார்க்கின்ற ஒரு அற்புதம் உங்களுக்கு திரிகோணத்திலே உங்களுக்கு குழந்தைகளாக இருந்தாலும் குழந்தைகளின் படிப்புகளிலே ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்கின்றவர்களுக்கும் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு அற்புதமான உயர்வுகளை ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 11ஆம் இடத்திலே மனிதனின் ஆசை அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு அற்புதத்திலே சிம்மராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே ஜூலை மாத ராசி பலன் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் வகுக்குகின்றதும் கொடுக்குகின்றதும் யோக மாதமாக பிறக்க இருக்கின்றது நேர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.